ஏன்னா இன்னைக்கு எல்லாம் மிஷினா மாறிடுச்சு. கொஞ்ச நாள்ல AI தொழில்நுட்பம் தான். உங்க நீங்க சாப்பிட மாட்டீங்க, AI அமுக்கி விட்டீங்கன்னா அது சோறு தின்றும். நீங்க அப்படியே சும்மா அப்படி நின்னுக்க வேண்டியதான். ஒரு சுவிட்சை அமுக்குனீங்கன்னா ரசம் உள்ள போயிடும், குழம்பு உள்ள போயிடும், சப்பாத்தி உள்ள போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு AI அமுக்குனீங்கன்னா நீங்க ரெடி ஆயிருவீங்க. அடுத்து பாத்ரூம்குள்ள போனீங்கன்னா நீங்க பாத்ரூம் போக வேண்டாம், AI அமுக்கி விட்டா பாத்ரூம் போயிடும். நீங்க என்னமோ தியானம்லாம் பண்ணாதீங்க, AI அமுக்குங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அடுத்தது அதான் சொல்ல போறான் எல்லா அரசாங்கமும். அடுத்தது அதான் திட்டம், அதான் பிளான், அவ்வளவுதான் விஷயம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நம்ம அதை தூக்கிக்கிட்டு சுமக்க வேண்டியதான். எப்படி ஆதார் கார்டை தூக்கிக்கிட்டு பேன் கார்டை தூக்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி அதை தூக்கிட்டு சுத்த வேண்டியதான் நம்ம. அதுக்குள்ளதான் எல்லாம் இருக்கும். நீங்க நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்து ஒரு குழந்தை பெத்த மாதிரி ஒரு ஏஐல பண்ணி ஒரு பையன் வந்து போட்டுட்டான், அவனை கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணுது. அவனுக்கு ஒரு குடும்பம்.